இப்போ தாங்க புது வருஷம் பிறந்திருக்கு. இப்போ நான் தியானம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு பொருளாதாரமும் அதிகமாக தேவைப்படுகிறது. தியானம் மூலியமாக பொருளாதாரத்தை ஈர்க்க முடியும். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் கிடச்ச பிறகு, வந்த பிறகு நீங்கள் எப்படி இது எல்லாமே ஒரே மாதிரி கற்பனை பண்ணணும். தினமுமே தினமுமே ஒரே மாதிரி இதெல்லாம் யோசிக்காதீங்க. இதுதான் தடை. பணம் வரும்னா வரும், எப்படி வரும்னு கேட்காதீங்க, வரும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ தாங்க புது வருஷம் பிறந்திருக்கு. இப்போ நான் தியானம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு பொருளாதாரமும் அதிகமாக தேவைப்படுகிறது. தியானம் மூலியமாக பொருளாதாரத்தை ஈர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. முடியும். அதற்கான தியானம் தான் இப்போ கற்றுக்க போகிறோம். இந்த தியானம் செய்கிறதுக்கு முதல்ல மனசு அமைதியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, மனசு உங்களை நீங்கள் நம்பணும். உங்கள் மனசு உங்களை நம்பணும். எஸ், என்னால் முடியும்னு நீங்கள் நம்ப ஆரம்பிக்கணும். சரிங்களா? அடுத்தது ஒரு நீட்டான டீசெண்டான இடமா இருக்கணும். இப்போ ஒரு ஹாலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரூமாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் க்ளீனாக இருக்கணும். முதல்ல நீட்டாக, டஸ்ட்டெல்லாம் இல்லாமல் நீட்டாக க்ளீனாக வச்சுக்கோங்க. அந்த ரூமை எப்பயுமே ஒரு வாசனை நிறைஞ்ச இடமா வச்சுக்கோங்க. ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. பச்சை கற்பூரம் டிஃப்யூசர் இருக்குது பார்த்தீங்கன்னா, டிஃப்யூசரில் போட்டு விளக்கேற்றி வைங்க. ஒரு வாசனை நிறைந்த மாதிரி இடமா வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு அழகான ட்ரெஸ்ஸாக வாங்கி போட்டு இந்த மாதிரி சிட்ரின் மாலையோ சிட்ரின் பிரேஸ்லெட்டோ வாங்கிக்கோங்க. இல்லைனா சிட்ரின் பிரமிடு வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே தியானம் பண்ணுறீங்களோ அங்கே என்ன பண்ணுங்கள், சிட்ரின் பிரமிடு வச்சுக்கோங்க உங்கள் முன்னாடி. அதுக்கப்புறம் சில சிம்பிள்ஸ் இருக்குது, அந்த சிம்பிள்ஸ் தெரிஞ்சால் வச்சுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ட்ரெஸ்ஸு வந்து எப்பயுமே புது ட்ரெஸ் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நீட்டான ட்ரெஸ்ஸாக, துவைச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும். முடிஞ்ச அளவு yellow colour dress, yellow colour shirt or yellow colour shirt or white கலரில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த தியானம் பண்ணும்போது மட்டும் அந்த ட்ரெஸ் போடுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ட்ரெஸ் அந்த மாதிரி இல்லைனாலும் ஒரு டவல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு yellow colour towel or white colour towel மேலே போத்திக்கோங்க. போத்திக்கிட்டு ஒரே நேரத்தில் தான் பண்ணணும். தினமும் ஒரே நேரத்தில் தான் பண்ணணும். காலையில் 4:30 மணி 4:30 மணி தான் பண்ணணும். ஒரே இடத்துல தான் பண்ணணும். சரிங்களா? ஒரே நேரம், ஒரே இடம், ஒரே மாதிரி ட்ரெஸ் ஆர் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பண்ணுங்கள். உட்காருங்க, மனசு அமைதியாக வைங்க. முதல்ல நீங்கள் நம்புங்க, எஸ், எனக்கு வாழ்க்கை நல்லா தான் இருக்குது, நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், மனசு நிம்மதியாக தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்கேன், திருப்தியாக தான் இருக்கேன், எனக்கு தேவையானது கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. கண்ணை மூடி நேராக நிமிர்ந்து உட்காருங்க. உள்ளங்கைகள் ரெண்டும் மேல் நோக்கி தொட மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு ஒரு உள்மூச்சு காத்தும் போகும்போது உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உடம்புக்குள்ளே போய் சேருது, உங்கள் மனசுக்குள்ளே போய் சேருது, உங்கள் ஆழ் மனசில் போய் சேருது, உங்கள் ஆறாக்குள்ளே போய் சேருதுன்னு அப்படியே ஒரு ஒரு மூச்சு காத்தும் விடுங்க.
ஒவ்வொரு வெளிமூச்சு காற்று வரும்போதும் உங்களுக்கு பணம் தடையாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களை விட்டு வெளியில் போகுது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தடையாக இருக்கட்டும், உங்கள் எனர்ஜி பாடியில் இருக்கக்கூடிய தடையாக இருக்கட்டும், உங்கள் எண்ணத்தில் இருக்கக்கூடிய தடையாக இருக்கட்டும், எல்லா தடைகளும் அப்படியே வெளியில் போகுது. ஒரு ஒரு வெளிமூச்சு காற்றுலையும் அந்த தடைகள் வெளியில் போகுது. ஒரு ஒரு உள்மூச்சு காற்றுக்குள்ளேயும் அந்த பொருளாதாரம் வந்து சேருதுன்னு அப்படியே கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் கிடச்ச பிறகு, வந்த பிறகு நீங்கள் எப்படி வாழ்வீங்க? ஒரு நல்ல கார், ஒரு வீடு, நீங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ், ஒரு நீங்கள் போகிற கடைக்கு போகிற இடம், நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள், உங்கள் உறவினர்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க, இது எல்லாமே ஒரே மாதிரி கற்பனை பண்ணணும். தினமுமே தினமுமே ஒரே மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நீங்களே ஒரு படம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களை பற்றி நீங்கள் எப்படிலாம் இருக்கணும்னு ஒரு படம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு படம் அப்படின்னா படம்னா ஒரு ஃபோட்டோ கிடையாதுங்க, ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க கற்பனையில். கண்ணை மூடி உக்காருங்க. கண்ணை மூடி உட்காந்து குபேர முத்திரையில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே குபேர முத்திரையை பற்றி சொல்லியிருக்கோம். குபேர முத்திரைங்கிறது சுண்டு விரலும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மோதிர விரலும் நல்லா மடக்கிக்கிட்டு இந்த 3 விரலையும் சேர்த்து வச்சுக்கிறது. நடுவிரல், ஆள்காட்டு விரல், கட்டை விரல் மூணுத்தையும் சேர்த்து வச்சுக்கிறது. இது ரெண்டுத்தையும் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். இதை பற்றி அந்த வீடியோ போய் பாருங்கள், முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. குபேர முத்திரையில் வச்சுக்கிட்டு அமைதியாக கண்ணை மூடி உக்காந்து உள்மூச்சு காற்று எடுக்கும்போது உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் எல்லாமே வந்து சேருது. வெளிமூச்சு காற்று போகும்போது உங்கள் தடைகளெல்லாம் வெளியில் நீங்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டு அமைதியாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த வீடியோ ஆன் பண்ணுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணும், நீங்கள் கேட்கக்கூடிய பணம் வந்த பிறகு ஆர் வந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு அப்படியே விஷுவல் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விஷுவல் பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். அவசர அவசரமாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி ஓட்டாதீங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க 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 அந்த விஷயங்கள் நடக்க அதை அப்படியே உணர்வுக்குள்ளே கொண்டு வாங்க. நான் காருக்குள்ளே உட்காந்துருக்கேன், அருமையான பாடல் கேட்குது. யார் காருக்குள்ளே உட்காந்து நான் பாட்டு கேட்டுட்ருக்கிறேன். ஒரு ஏசி சில்லுன்னு இருக்குது. வெயில் எவ்வளோ, வெளியில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் உள்ளுக்குள்ளே ஏசி சில்லுன்னு இருக்குது. டிராஃபிக் எவ்வளோ இருந்தாலும் நான் அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். சார் அருமையான அனுபவம்ப்பா. திடீர்னு வருங்க, உங்களுக்கு பிடிச்ச லவ்வபிள் பர்சன் கால் பண்ணுறாங்க, ஃபோன் எடுத்து பேசுகிறீங்க ஹெட்ஃபோனில், கார் டிராஃபிக்கில் நிற்கும் போது, டிராஃபிக்லேருந்து கிளம்பும் போது, இல்லைங்க நான் வந்து அப்புறமா பேசுகிறேன், ஃபோன் வந்து எனக்கு சிக்னல் கிளியர் ஆகிடுச்சு, நான் அப்புறமா பேசுகிறேன், ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் பாட்டு கார் ஜாலியாக ஓட்டிகிட்டு போகிறீங்க. அந்த ஏசி, அந்த பாடல் எல்லாமே அப்படியே இனிமையாக கேட்குது. அது உணர்ந்து பாருங்கள். உங்கள் கை ஸ்டேரிங்கில் இருக்கும்போது கையை பார்ப்பீங்க, ரோடு எப்படி இருக்கும், விண்ட்ஷீல்டு வழியாக ரோடை பார்க்குறீங்க. அப்படியே உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, அங்கே போனோன்னே மக்கள் எப்படி உங்களை பார்க்குறாங்க, என்னெல்லாம் சொல்கிறாங்க உங்ககிட்ட, என்ன பேசுகிறாங்க. அந்த உயர்ந்த நிலையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான கற்பனை வாழ்க்கையில், கற்பனை வாழ்க்கை கிடையாதுங்க, இது நடக்கக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் இருக்கும்போது எப்படிலாம் உங்ககிட்ட பேசுவாங்கன்னு, அந்த டெக்னாலஜி எப்படி இருக்கும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. Take your own time. 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் எவ்வளோ நாளும் எடுத்துக்கோங்க. இதை தினமும் தொடர்ந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலையும் கண்ணு முழிச்ச உடனே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு தூங்கி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ரொம்ப பெரிய டார்கெட்டாக வைக்காமல் சின்ன டார்கெட்டாக வைங்க. எனக்கு மாதம் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 1 லட்ச ரூபா வருமானம் வந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு 1.5 லட்ச ரூபா வருமானம் வருதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தாலும் எனக்கு 6 லட்ச ரூபா வருதுன்னு பாருங்கள். நீங்கள் 50,000 ரூபா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தால் 70,000 ரூபா 60,000 ரூபா வருதுன்னு பாருங்கள். சின்ன அமௌண்ட்டாக வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5,000 10,000 20,000 அந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10% வச்சுக்கலாம். உங்களுடைய தற்போதைய இன்கம் வந்து 10% இன்க்ரீஸ் ஆனால் எப்படி இருக்கும், ஆர் 20% இன்க்ரீஸ் ஆனால் எப்படி இருக்கும், அதை அப்படியே கண்ண மூடி பாருங்கள். நீங்கள் தடை எது தெரியுங்களா? நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், நான் ப்ரைவேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், நான் சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணுறேன், இதுக்கு மேலே எனக்கு எப்படிங்க சம்பளம் அதிகமாகும், இதெல்லாம் யோசிக்காதீங்க. இதுதான் தடை. பணம் வரும்னா வரும், எப்படி வரும்னு கேட்காதீங்க, வரும். கண்ணை மூடி உட்காந்து அந்த வாழ்க்கையை அப்படியே அனுபவிச்சு பாருங்கள். இதை தொடர்ந்து ஒரு 48 நாள் பண்ணிக்கிட்டே வாங்க. அதை அச்சீவ் பண்ண பிறகு அடுத்ததுக்கு வாங்க, அதை அச்சீவ் பண்ண பிறகு அடுத்ததுக்கு வாங்க. 48 நாள் 48 நாள் 48 நாள் தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு 4 5 6 48 நாள் முடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே சொல்கிறாங்க, நீங்கள் நினச்ச அந்த கற்பனையான வாழ்க்கை, கற்பனையில் நினச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை அடைவதற்கான கேட்டெல்லாம் ஓப்பன் ஆகி உங்களுக்கு கிளியர் பிக்சர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த செயல்கள் செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அந்த அபரிவிதமான செல்வம் எல்லாமே வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த தியானம் பற்றி இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், ஆர் இந்த மாதிரி தியானம் நிறைய கற்றுக்கணும். மூச்சுக்கு அழுத்த வழியாக எப்படிங்க நான் பணம் எடுக்கிறது, சரம்னு ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வழியாக எப்படிங்க பணம் எடுக்கிறது, ஆர் தேவையான விஷயங்கள் அடைகிறது, பஞ்சபட்சி சாஸ்திரம் வழியாக எப்படிங்க நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அடைகிறது, ரேக்கி மூலியமாக எப்படிங்க தேவையான விஷயங்கள் அடைகிறதுன்னு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், வீடியோவில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த தியானம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தேவையான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. வாழ்க்கை சிறப்பாக மாறிடும், செழிப்பாக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.